Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Sevvai Peayrchi. Sevvai Peayrchi இந்த முறை ஒரு நல்ல இம்பாக்டை ஏற்படுத்த போது ஆல்மோஸ்ட் நிறைய ராசிகளுக்கு அப்படின்னு சொல்லலாம். Sevvai Peayrchi எப்ப நடக்குது அப்படின்னா டிசம்பர் 7, 2025 தனுசுல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சியாகி அமர்றாரு. ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் அங்க இருப்பார். அப்ராக்சிமேட்லி 40 நாள் நிறைய ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது கூடவே வந்து பாருங்க, புதன் பகவான் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாயோட வந்து இணையறாரு தனுசு வீட்டுல. இணைஞ்சு ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயோடவே டிராவல் பண்ணுவாரு. இந்த செவ்வாயும் புதனும் கன்ஜங்ஷன் இது வந்து பாத்தீங்கன்னா 18 நாட்கள் இருப்பாங்க. ஆக இந்த 18 நாட்களுக்கு மட்டும் என்ன விதமான பலன்கள், அதே மாதிரி செவ்வாய் மட்டும் தனிச்சு அந்த நாட்களுக்கு என்ன விதமான பலன்கள் அப்படின்றது ரெண்டு பகுதியா நாங்க சொல்ல போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் வருது பாத்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு செவ்வாய் தனுசுல வந்து உட்கார்றார். இது தனுசு வந்து பாருங்க உங்களுக்கு 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல செவ்வாய், தொழில் செவ்வாயா இருக்கா. மீனராசி அன்பர்கள், என்ன தொழில் நீங்க செய்யறீங்க அப்படின்னாலும் தொழில் செவ்வாய் அந்த தொழில்ல ஒரு பெரிய முன்னேற்றம், மேன்மை அதை கொண்டு வந்துருவோம். தொழில்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி அப்படின்றத கொண்டு வந்துருவோம். நம்ம உழைக்க ரெடி அப்படின்னா செவ்வாய் ஹெல்ப் பண்ண ரெடி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதுல மைனஸ் ஏதாவது இருக்கா? அதுக்கு முன்னாடி பிளஸ் எல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். 2 மற்றும் 9க்கு அதிபன் செவ்வாய். அப்ப தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் செவ்வாய் தான் அதிபன். குடும்பத்துல பெரிய லெவல்ல ஆர்குமெண்ட் வேண்டாம், சண்டை வேண்டாம், பிரச்சனை வேண்டாம். குடும்பத்துக்கு நல்ல காசு பணம் வசதி அப்படின்றது இருக்கும். காசு நடமாட்டம் இருந்துட்டே இருக்கும். கவலைப்படணும்ன்ற அவசியமே இல்லை. எனக்கு 10 ரூபாய் செலவாகுதுங்க, 11 ரூபாய் வர வருது, 10 ரூபாய் செலவாகுதுங்க, 10 ரூபாய் வர வருது, நான் ஹாப்பியா இருக்கேன் அப்படின்ற ஒரு அமைப்பு தான். ஆனா என்ன, நம்ம வந்து கோவத்தை வந்து ஃபேமிலியில காமிக்க கூடாது. பொதுவா வாக்குஸ்தானம் அப்படின்றதுனால சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இரிட்டேட் ஆகும், கோவப்படுவோம், ஆத்திரப்படுவோம், டென்ஷன் ஆகும். ஏதாவது ஒரு 4 வார்த்தை சொன்னா கூட அந்த 4 வார்த்தைக்கு என்ன நீ எப்படி சொல்லலாம், ஏதா சொல்லலாம், உன்னை நான் சொன்னா நீ அமைதியா இருப்பியா, என்ன நீ அவமரியாதையா பாக்குற, என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட், என்னோட டிக்னிட்டியை நீ வந்து தொடுற இல்ல, நான் உன் கூட மன்னிக்கவே, உன் கூட பேசவே மாட்டேன், உன்னை மன்னிக்கவே மாட்டேன், இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வரும். சாதாரண ஒரு வார்த்தை கூட நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் நக்கலா சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு நடுமண்டையில நச்சு நடிக்கிற மாதிரி தோணும். ஆக வாக்குல வன்மத்தை கக்குவோம், கோவம் நிறைய வரும். அந்த கோவத்துல கண்ட்ரோல் அப்படின்றது வச்சுக்கணும். ஃபேமிலியில சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் நம்மளோட கோவத்தினால டென்ஷனால வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல வந்து பிடிக்குதுன்னா நல்லா பேசுங்க, பிடிக்கலையா அந்த இடத்த விட்டு வந்துருங்க. பெருசா ஆர்குமெண்ட் அப்படின்றது ஃபேமிலி ரீதியா வேண்டாம். யாருக்கும் பெரிய லெவல்ல வாக்கு கொடுக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், 9ஆம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப அப்பா கூட பெரிய லெவல்ல வாக்குவாதம் அப்படின்றது வேண்டாம். அப்பானோட ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை. அப்பானோட சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைக்கும், அதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. இது நான் முன்னமே சொன்ன மாதிரி தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில் செவ்வாய் தொழில மேன்மை முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுப்பான்.
நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகுது அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஸ் பண்ணிக்கோங்க, கோவப்படாதீங்க. வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸும் வரும். எப்படி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்? இப்ப நான் சுயதொழில் வச்சு நடத்துறேன், என்னோட ஒர்க்கர்ஸே எனக்கு வந்து பெரிய தலைவலியா இருப்பாங்க. அப்பப்ப வேலை செய்ய மாட்டாங்க, டென்ஷன் படுத்துவாங்க. இல்ல சாதாரணமா அவங்க வேலை செய்யல அப்படின்னு கூப்பிட்டு ஒரு வார்த்தை கண்டிச்ச பின்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பெரிய வந்து ஒரு யூனியனு ஸ்ட்ரைக்கு இந்த மாதிரிலாம் கொண்டு போவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், பெரிய லெவல்ல கண்டிக்கவே கூடாது. ஒரு சின்ன விஷயம் அவங்க செய்யல அப்படின்னா கூட வேற ஆளுகளை வச்சு நம்ம நாசுக்கா ட்ரீட் பண்ணணும். வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஊசி ஏத்துறமே தவிர டைரக்ட் வந்து காம்ப்ளிகேஷன்ஸை ஃபேஸ் பண்றது, பிரச்சனைகளை சமாளிக்கிறது, டைரக்டா பேச்சுவார்த்தை நடத்துறது வேண்டாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தொழில் செய்யற இடத்துல, இது வந்து ஒரு சுய தொழில் வச்சு நடத்துறவங்க நீங்க சொன்னது ஓகேமா, நாங்க ஒரு இடத்துல வேலை செய்யறோம், உங்களுக்கும் இதேதான். தொழில் செய்யற இடத்துல சில பல பேச்சுக்கள், சில பல புதிய அப்டக்கிள்ஸ், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னா நல்லது. ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்து வந்து பாருங்க புதன். புதன் வந்து பிற்பகுதியில வந்து சேர்றான் இல்லைங்களா? புதன் வந்து 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானத்துல புதன். என் தொழிலை நான் வேற லெவல்ல கொண்டு போவோம். எப்படி நான் புதுசா வந்து கிரியேட்டிவ் மீடியா எல்லாம், கிரியேட்டிவிட்டி அப்படின்றது எனக்கே இயற்கையாவே உண்டு. புதன் வந்து உட்காந்துட்டான், நான் ஏதாவது புது புது யுக்திகளை கையாளுவேன், மீடியாஸை நான் பயன்படுத்துவேன், நான் ப்ரொமோட் பண்ணுவேன், என்னோட பிசினஸை வேற லெவல்ல கொண்டு போவோம். இது ஒரு பெரிய பிளஸ். தொழில் செய்யற இடத்துல பிரச்சனை வருது அப்படின்னாலும் என்னுடைய ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் என்னோட பேச்சாற்றல்னாலையும் என்னுடைய நிறைய எக்ஸ்ட்ராடினரி திங்கிங்னாலே அதை ஓவர் கம் பண்ணுவேன். இது ஒரு பெரிய பிளஸ். பொதுவா புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப சுகஸ்தானம் என்னோட கம்ஃபர்ட் அதிகமாச்சு, என்னோட புத்திசாலித்தனத்தால நான் தொழிலை அதிகப்படுத்தினேன், என்னோட கம்ஃபர்ட் அதிகமாச்சு. நான் இந்த ஊர்ல தான் வியாபாரம் பண்றேன். நான் என்ன பண்ணேன், ஒரு இன்ஸ்டா, எஃபி, இந்த ட்விட்டர் இதெல்லாம் வந்து நல்லா போஸ்ட் பண்ணேன், ப்ரொமோட் பண்ணேன். எனக்கு இப்ப வெளிநாட்டுலயும் கிளையன்ஸ் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. அம்மனோட ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு, அது பெட்டர்மெண்ட் ஆச்சு. அம்மனோட சப்போர்ட் எனக்கு கிடைக்குது. அம்மனோட புத்திசாலித்தனத்தையும் நான் பயன்படுத்திக்கிறேன். என் மனைவி எனக்கு ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட்டா இருக்காங்க. என் மனைவி முதல்ல எனக்கு பிரச்சனை தான். இப்ப நான் என் மனைவியை வந்து பாருங்க, கண்ணே மானே தேனே அப்படின்ற மாதிரி உன்ன மாதிரி ஒரு லேடி உலகத்திலே கிடைக்காது அப்படின்ற மாதிரிலாம் நான் நிறைய வந்து வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்தினேன். வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்தி என் மனைவியை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு முழுசும் ஹெல்ப் பண்ற மாதிரி நான் கொண்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதன் வந்து ஏற்படுத்துவோம். இது நம்மளோட லைஃப்லயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லா வாழறதுக்கும், அதே மாதிரி சமூகத்திலயும் நம்மளுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கும் புதன் வந்து ஒரு மூல காரணமா இருப்பான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் இருக்கு, அந்த நெகட்டிவ் இம்பாக்ட்ஸும் நான் சொல்லியிருக்கேன். அதை எப்படி ஓவர் கம் பண்றது அப்படின்னு நீங்க வந்து அமைதியா இருந்து ஓவர் கம் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள். பெருசா ரியாக்ட் பண்ணாம, நம்ம டைரக்டா டீல் பண்ணாம அமைதியா இருந்து ஒரு தேர்ட் பர்சனை டீல் பண்ண விட்டு, அந்த தேர்ட் பர்சன் நல்லவங்களா இருக்கணும், அவங்க வந்து கேப்ல கடா விட்டுறக்கூடாது, அதுவும் பாத்துக்கோங்க. அந்த மாதிரி டீல் பண்ண விடுறோம் அப்படின்னா இந்த பிளானட்ரி பொசிஷன்ஸ் வந்து நம்மளுக்கு நிறைய நல்லது செய்ய காத்திருக்கு.
ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, இந்த செவ்வாய் புதன் இணைவு தனுசுல அதுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லம்மா எங்க சுய ஜாதகத்திலயும் நாங்க இந்த இணைவு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்த போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கும் மேல நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணம் இருக்கும். கல்யாணம், ரெண்டாவது திருமணம், ஹிடன் ரிலேஷன்ஷிப்பு, குழந்தை பாக்கியம், சொத்து வாங்குறது, பூர்வீக சொத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன நடக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட நாங்க கன்சல்ட் பண்ணிக்கணுமா அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.